வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான U P I D இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். Welcome to five minute videos. ஒரு கனவு பற்றின கதை அது. அந்த கதையை கேட்ட ஏழு நாளுக்குள்ளே நீங்கள் அதை மறந்துடணும். ஒருவேளை அதை நீங்கள் மறக்காமல் போனீங்கன்னா அந்த கனவு உங்களுக்கும் ஏற்படலாம். அப்படி உங்களுக்கு அந்த கனவு வந்து அதில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா அதில் இருந்து தப்பிக்கிறது இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஜப்பானில் சொல்லப்படுற இந்த அர்பன் லெஜண்டோட பேர் ட்ரீம் ஸ்கூல். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஜப்பானை பொறுத்த வரைக்கும் அங்கே நிறையவே urban legends சொல்லப்பட்டு வருது. அதில் ஸ்கூல் பசங்கள் ஆரம்பித்து பலர் மத்தியிலையும் பிரபலமான ஒரு அர்பன் லெஜண்ட் தான் இந்த ட்ரீம் ஸ்கூல். ரெண்டாயிரத்தி பத்து டைம்ல இருந்து இந்த லெஜண்ட் ஜப்பானோட இன்டர்நெட் கம்யூனிட்டிஸ் மத்தியில் பரவ ஆரம்பிச்சது. அந்த கதை என்னன்றதை இப்போ நாம பார்க்கலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பானோட ரூரல் ஏரியால இருந்த ஒரு ஸ்கூல்ல ஒரு டீனேஜ் பையன் படிச்சுட்டு வந்திருக்கான். அவனோட பேரு கேன்னு வச்சுக்கலாமே. அவன் ரொம்ப இன்ட்ரோவர்ட்டான ஒரு பையன் வேற. ஸோ ஃப்ரெண்ட்ஸுன்னு இவனுக்கு பெருசா யாரும் கிடையாது, ஜஸ்ட் கிளாஸ்மேட்ஸ் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அவன் ஸ்கூலுக்கு வராம போயிருக்கான். இப்படியே ரெண்டாவது நாள் மூணாவது நாளாகவும் அவனோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் கே வராததை பத்தி அவங்களுக்குள்ள பேசிக்க ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து அஞ்சாவது நாள் வராம போகவும் அவனோட கிளாஸ் டீச்சருக்கு என்ன ஆச்சோ தெரியலையேன்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அந்த பையனை பத்தி கிளாஸ்ல இருந்த பசங்க கிட்ட கேட்கும்போது அவனை பத்தி யாருக்குமே எதுவும் பெருசா தெரியல. ஏன் அவனோட வீடு எங்கன்னு கூட யாருக்கும் தெரியல. இதை கேட்டதும் வித்தியாசமா படமும் அன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சதும் ஆபீஸ் ரூமுக்கு போய் கேவோட வீட்டு அட்ரஸை எடுத்துக்கிட்டு அந்த வீட்டை தேடி போக ஆரம்பிச்சாரு அந்த டீச்சர். அது ஒரு சின்ன ஊரா இருந்ததால கேவோட வீட்டு அட்ரஸை கண்டுபிடிக்க அப்படி ஒன்றும் அவருக்கு கஷ்டமா இல்ல. ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருந்த அவனோட வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த வீடு பூட்டி இருந்திருக்கு. இதை பார்த்ததும் அக்கம் பக்கத்துல இருந்தவங்க கிட்ட அந்த வீட்டுல இருந்தவங்கெல்லாம் எங்கன்னு கேட்டிருக்காரு அந்த டீச்சர். அதுக்கு அந்த பையனுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிட்டதாவும் அதனால எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கன்னு பதில் சொல்லியிருக்காங்க. என்னாச்சோ தெரியலையேன்ற ஒரு பதட்டத்தோடையே எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்டுட்டு அங்க போயிருக்காரு. அந்த டீச்சரை ஏற்கனவே அவனோட பேரண்ட்ஸ் மீட்டிங்ல சந்திச்சிருந்ததால அவரை அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்களுக்கு பெருசா கஷ்டம் எதுவும் ஏற்படல. இவரை பார்த்ததும் அவங்க கிரீட் பண்ணிட்டு பொதுவா கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா கேக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்காரு அங்க வந்த டீச்சர். இந்த கேள்வியை கேட்டதும் கேவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஏதோ சரியில்லையேன்னு புரிஞ்சுக்கிட்ட அந்த டீச்சர் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்கன்னு சொல்லவும் மெதுவா அவனோட அப்பா நடந்ததை சொல்ல ஆரம்பிச்சாரு.
என்னாச்சோ தெரியல சார், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வீட்டில் அவனோட ரூம்ல தூங்கினவன் தான், அதுக்கப்புறம் அவன் எழுந்திருக்கவே இல்லை. நாங்கள் கூட முதல்ல என்ன நினைச்சோன்னா ஏதோ டயர்டா இருக்கான் போல அதான் தூங்குறான்னு சொல்லி விட்டுட்டோம். ஆனால் ரொம்ப நேரம் ஆகியும் அவன் எழுந்திருக்காம போகவும் நாங்கள் அவனை எவ்வளவோ எழுப்ப ட்ரை பண்ணோம். ஆனால் என்ன செஞ்சோம் அவன் எழுந்திருக்கவே இல்லை. இதனால பயந்து போன நாங்கள் அவனை ஹாஸ்பிட்டலுக்கு உடனே தூக்கிட்டு வந்துட்டோம்னு சொல்லியிருக்காரு கேவோட அப்பா. சரி, டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் உண்மையாவே குழப்பமாக தான் இருந்திருக்கு. ஏன்னா கடந்த நாலு நாட்கள்ல கேவுக்கு இருக்கிற எல்லா டெஸ்ட்டையும் எடுத்து பார்த்துருக்காங்க அங்க இருந்த டாக்டர்ஸ் எல்லாருமே. எல்லாமே பர்ஃபெக்டா தான் இருக்கு, உடல்ல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அவன் எழுந்திருக்க மாட்டேங்கிறான், அவனோட பிரெயின் ஆக்டிவா தான் இருக்கு, இருந்தாலும் அவன் எழுந்திருக்க மாட்டேங்கிறான்னு டாக்டர் சொன்னதா அந்த டீச்சர் கிட்ட கேவோட அப்பா சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் அந்த டீச்சருக்கும் ஒன்றும் புரியல. சரி, நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலோட சீஃப் டாக்டரோட ரூமுக்கு போயிருக்காரு அந்த டீச்சர். போனவர் தன்னை யாருன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டதுக்கு அப்புறமா கேக்கு என்னதான் ஆச்சுன்னு கேட்டிருக்காரு. அந்த டாக்டரும் கேவோட அப்பா சொன்னதையே தான் சொல்லியிருக்காரு. அப்போ அவன் கோமால இருக்கானா டாக்டர்னு கேட்டதுக்கு எங்களுக்கு எதுவும் சரியா தெரியல சார், ஆனா கேவோட கேஸ் எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சரி, அவன் எப்போ கண்விழி பண்ணாதோ சொல்ல முடியுமான்னு கேட்டதுக்கு எங்களால அதையும் சொல்ல முடியல சார்னு சொல்லியிருக்காரு அந்த டாக்டர். இதை கேட்டுட்டு அவருக்கும் ஒண்ணுமே புரியல. நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த பையனுக்கு திடீர்னு என்ன இருக்கும்? அது எப்படி ஒரு நாள் ராத்திரி தூங்குனவன் மறுநாள் காலையில எழுந்திருக்காம இருக்க முடியும்? இதை பத்தி யோசிச்சுக்கிட்டே கேவை அட்மிட் பண்ணியிருந்த பெட்டு கிட்ட போயிருக்காரு அந்த டீச்சர். அங்க பெட்ல படுக்க வைக்கப்பட்டிருந்த கேவை பார்க்கும்போது அவருக்கு அவன் தூங்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரிஞ்சதே தவிர வேற எந்த வித்தியாசமும் தெரியல. இதுக்கும் மூடி இருக்க கண் இமைகளுக்கு கீழே அந்த கருவிழிகள் ஆடுறது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சது. அப்படி இருக்கும்போது என்னாச்சோ தெரியலையேன்ற ஒரு சந்தேகத்தோடையே கேவோட அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் காலையில அவர் பார்த்ததை பத்தி சக டீச்சர்ஸ் கிட்ட சொல்லும்போது அவங்களுக்கும் அது ஒரு வினோதமான செய்தியா தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ண முடியும், அவங்கவங்க அவங்களோட டெய்லி லைஃபை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படியே ஒரு வாரத்துக்கு மேலாகி இருக்கு. இந்த டைம்ல கேவோட டீச்சர் அடிக்கடி அவனை போய் பார்த்துட்டும் வந்திருக்காரு. ஒரு டைமுக்கு மேல ஏதோ தோணவும் அவனோட ஸ்கூல் பேக்கை நான் கொஞ்சம் பார்க்கலாமான்னு கேட்டிருக்காரு அந்த டீச்சர். இதை கேட்டதும் நாளைக்கு ஈவினிங் வாங்க சார், நான் வேணா எடுத்துட்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு கேவோட அப்பா. இதை கேட்டதும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி இருக்காரு. மறுநாள் ஈவினிங் அங்க அவர் போகும்போது கேவோட பேக்கை அவனோட அப்பா சொன்ன மாதிரியே எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த பேக்கை செக் பண்ணும்போது ஒரு டீனேஜ் பையனோட ஸ்கூல் பேக்ல என்னவெல்லாம் இருக்குமோ அதுதான் இருந்திருக்கு. ஸ்கூல் நோட் புக்ஸ்னு மட்டும் இல்லாம சில காமிக்ஸ் புத்தகங்கள் அண்ட் சில விளையாட்டு பொருட்கள் எல்லாம் கூட அந்த பேக்ல இருந்திருக்கு. அப்போ அவனோட நோட்ல ஏதாவது எழுதி வச்சிருக்கானான்னு பாக்குறதுக்காக ஒவ்வொரு நோட்டா திறந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு அந்த டீச்சர். அப்போ ஒரு நோட்டுக்குள்ள இருந்து பழைய பேப்பர் ஒன்று கீழே விழுந்திருக்கு. அதை படிச்சவருக்கு முதல்ல அதை நம்பவே முடியல. கேவோட பேரண்ட்ஸ் கிட்ட இந்த பேப்பரை மட்டும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதை பத்திரமா தன்னோட பேக்ல வச்சுட்டு அங்கிருந்து கிளம்புனாரு அந்த டீச்சர். அதுக்கப்புறம் அவரோட நினைப்பு வேற எது மேலையும் போகவே இல்லை. அன்னைக்கு ராத்திரி மறுபடியும் தன்னோட ரீடிங் டெஸ்ட்ல அந்த பேப்பரை எடுத்து வச்சுட்டு திரும்ப திரும்ப படிச்சிருக்காரு. அப்படி அவர் அதுல என்ன படிச்சாருன்னா, ட்ரீம் ஸ்கூலுன்ற ஒரு சாபத்தோட கதை.
அந்த கதையின்படி பார்க்கும்போது ஒரு ஸ்கூல்ல படிக்கிற பையனுக்கு ஒரு நாள் ராத்திரி தூங்கும்போது ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல அந்த பையன் ஒரு பழைய ஸ்கூல் காரிடார்ல நைட்ல தனியா நின்றுட்டு இருந்திருக்கான். சுத்தி யாருமே இல்லை. அந்த ஸ்கூல்லையே தான் மட்டும்தான் இருக்குமோன்ற ஒரு எண்ணமும் அவனுக்குள்ள ஏற்பட்டிருக்கு. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் தூரத்துல அந்த சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. அது என்ன சத்தம்னு கவனிக்கும் போது தான் அது யாரோ ஒரு நபரோட காலடி சத்தம்ன்றதை புரிஞ்சுக்க முடிஞ்சிருக்கு. அந்த காலடி சத்தம் மெதுவா நடந்து வந்தாலும் அவனை நோக்கி தான் நடந்து வருதுன்றதை புரிஞ்சுக்க அவனுக்கு ரொம்ப நேரமாகல. நேரம் ஆக ஆக காலடி தடங்கள் அவனை நெருங்கி வர்றது அவனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. அங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணுமேனு யோசிக்கிறான். ஆனா எங்க போறதுன்னு அவனுக்கு ஒண்ணுமே புரியல. அதனால அந்த டார்க் காரிடார்ஸ்லயே ஓட ஆரம்பிக்கிறான். பட் எவ்வளவு தூரம் ஓடுனாலும் திரும்ப திரும்ப அதே இடத்துக்கு வந்து நிக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. அப்போ வேற ஒரு டைரக்ஷன்ல ஓடும்போது தூரத்துல ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் அவனோட கண்ணில் பட்டிருக்கு. வேகமா போய் அந்த டோரை ஓபன் பண்ணி பார்க்கறான். பட் அது லாக் ஆகி இருந்துச்சு. ஆனா அதுக்கான சாவி அங்கிருந்த ரூம்ல ஏதோ ஒண்ணுல தான் இருக்கணும், அதை கண்டுபிடிச்சு எடுக்கணும்னு ஒரு சின்ன பேப்பர்ல எழுதப்பட்ட ஒரு நோட் அந்த டோர்ல ஒட்டப்பட்டு இருக்கவும் பயந்து போய் அங்கிருந்த ரூம் ஒவ்வொன்னையா அவன் தேட ஆரம்பிக்கிறான். ஆனா சாவியை ஏனோ கண்டுபிடிக்கவே முடியல. இதுக்குள்ள அந்த காலடி சத்தம் ரொம்ப பக்கத்திலேயே கேட்க ஆரம்பிச்சது. அப்பதான் அவனோட கண்ணில் பட்டது நூத்தி எட்டாம் நம்பர் ரூம். அந்த ரூம்குள்ளேயாவது சாவி இருக்கான்னு பார்க்கறதுக்காக வேகமா அதோட கதவை ஓபன் பண்ணியிருக்கான். அப்படி ஓபன் பண்ணும்போது அந்த ரூம் அங்க அவன் பார்த்த மற்ற ரூம் மாதிரி இல்லாம ஒரு கிளாஸ் ரூம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்திருக்கு. அந்த ரூம்ல ஸ்டூடெண்ட்ஸ் உட்காரத்துக்கான நிறைய பெஞ்சஸும் போடப்பட்டிருந்திருக்கு. அதுல நிறைய பேக்ஸும் இருந்திருக்கு. அந்த ரூமோட ஃப்ரண்ட்ல ஒரு டேபிள் போடப்பட்டு அது மேல ஒரு சாவியும் இருந்திருக்கு. அதை பார்த்ததும் அதுதான் எமர்ஜென்சி எக்ஸிட்டோட சாவி போலன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த சாவியை எடுக்கிறதுக்காக அந்த ரூம்குள்ள போயிருக்கான் அந்த பையன். அவன் உள்ள போன உடனே அந்த ரூமோட கதவு தானா க்ளோஸ் ஆகியிருக்கு. அவன் மெதுவா போய் அந்த சாவியை எடுக்கும்போது அந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் அந்த ரூமுக்கு முன்னாடி வந்து நின்னுச்சான். சரி, ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் நின்றுடுச்சேன்னு அந்த சாவியை எடுத்துட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது அந்த கதவை யாரோ தட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் நேரம் ஆக ஆக ரொம்ப பலமா தட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அப்படி வெளியே என்னதான் இருக்குன்னு பார்த்துடலாமேன்ற ஒரு தைரியத்தோட நேரா அந்த கதவு கிட்ட போய் அந்த கதவை திறந்திருக்கான் அந்த பையன். அவன் எதிர்பார்த்ததை விட அங்க வேற ஒரு மோசமான காட்சி அவனுக்கு காத்து இருந்துச்சு. அப்படி என்ன காட்சியை பார்த்தான்னா, அந்த காரிடர் முழுக்க கைவெற கால்வெற தலைவெறையா வெட்டப்பட்டு இறந்து போன பசங்களோட உடல்கள் ரத்த வெள்ளத்துல அந்த காரிடர் முழுக்க நிறைஞ்சு கிடந்திருக்கு. இதை பார்த்ததும் அந்த பையன் அந்த சாபத்துக்குள்ள மாட்டிக்கவும் செஞ்சான். யார் ஒருத்தர் அந்த கனவுல அப்படி ஒரு காட்சியை பார்க்கறாங்களோ அவங்க அந்த கனவை விட்டு வெளியே வரவே முடியாதான். அந்த கனவுல இருந்து எப்படியாவது தப்பிக்கணுங்கிறதுக்காக அந்த சாவியை எடுத்துக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருக்கான். ஆனா எவ்வளோ ஓடியும் அவனால திரும்ப அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை கண்டுபிடிக்கவே முடியல. அதனால் அந்த கனவுல இருந்தும் அவனால வெளியே வரவே முடியல. நிரந்தரமாவே அந்த கனவுல மாட்டிக்கிட்டான் அந்த பையன்.
இந்த கதைக்கு அப்புறமா வேற ஒரு விஷயம் அந்த பேப்பர்ல எழுதி இருந்துச்சு. அது என்னன்னு படிக்கும்போது, இந்த கதையை படிக்கிற நீங்க ஒரு வாரத்துக்குள்ள இந்த கதையை மறந்துடணும் அண்ட் வேற யாருக்கும் இந்த கதையை சொல்லவும் கூடாது. ஒருவேளை ஒரு வாரத்துக்குள்ள நீங்க அந்த கனவை மறக்காம போனாலோ இல்ல இந்த கதையை பத்தி வேற யாருக்காவது சொன்னா நீங்களும் அந்த கனவுல போய் மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்களும் இந்த கதையை மறந்துடுங்க அண்ட் யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு அந்த பேப்பர்ல எழுதி இருந்துச்சு. வேற ஏதாவது எழுதி இருக்கான்னு அந்த பேப்பரை திருப்பி பார்க்கும்போது அந்த கனவுல இருந்து தப்பிப்பதற்கான ரெண்டு வழிகள் எழுதப்பட்டிருந்துச்சு. அதுல முதல் வழி என்னன்னா, அந்த கனவுல இருந்து தப்பிக்க அந்த சாவியை எடுக்க நூத்தி எட்டாம் நம்பர் ரூம்குள்ள போனதும் கதவு சாத்திக்குது இல்லையா, அப்போ கொஞ்ச நேரத்திலேயே கதவு தட்டுற சத்தம் கேட்கும் தான். ஆனா அதை ஓபன் பண்ணக்கூடாது. அந்த கதவு தட்டுறது நிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்படி வெயிட் பண்ணா அந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் திரும்ப போக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த ரூமை விட்டு வெளியே வந்தா பிரச்சனை எதுவும் நடக்காது. மறுபடியும் எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை கண்டுபிடிச்சு அந்த கனவுல இருந்து வெளியே வந்துடலாம். இது முதல் வழி. ரெண்டாவது வழி, அந்த ஸ்கூலுக்குள்ள ஒரு இடத்துல கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியை கண்டுபிடிச்சு அதுல உங்களோட முகம் தெரியற வரைக்கும் வெயிட் பண்ணா அந்த கனவுல இருந்து எழுந்துடலாம். இந்த ரெண்டு வழிகள் மூலமா மட்டும்தான் அந்த கனவுல இருந்து வெளியே வர முடியும். ஒருவேளை அந்த கனவுக்குள்ள இருக்கும்போது இதை நீங்க மறந்துட்டாலோ இல்லை ஏதாவது தவறா செஞ்சாலோ கனவுலையே மாட்டிக்க வேண்டியதுதான். திரும்ப நிஜ உலகத்துல நீங்க எந்திரிக்கவே மாட்டீங்கன்னு எழுதியிருந்தது ரெண்டாவது பக்கத்துல. இதை படிச்சு முடிக்கும்போது இதை நம்புறதா வேணாமான்னே அவருக்கு புரியல. ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா ஒருவேளை அப்படி மாட்டி இருந்தாலும் நாம என்ன செய்ய முடியும்ன்ற எண்ணமும் அவருக்கு ஏற்பட்டுச்சுதான். ஆனா ஏதோ தெரியல, இதை படிச்சதுக்கு அப்புறம் he was not normal. அடுத்த நாள் காலையில ஸ்கூலுக்கு கிளம்பும் போதும் சரி, அவர் ஸ்கூல்ல இருக்கும் போதும் சரி, அவரால் நார்மலா இருக்க முடியல. இதை கவனிச்ச கூட ஒர்க் பண்ண டீச்சர்ஸ் என்னன்னு கேட்கும்போது அதை சொல்லலாமா வேணாமான்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள ஏற்பட்டிருக்கு. ஸோ முதல் ரெண்டு நாட்கள் யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம இல்ல லைட்டா ஏதோ அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றேன்னு மட்டும் சொல்லியிருக்காரு அந்த டீச்சர். ஏன்னா முதல் ரெண்டு நாட்கள் எல்லாம் அதுல சொல்லியிருக்க மாதிரி அந்த கனவை பத்தி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, மறந்துடணும்னு தான் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா மூணாவது நாள் நாலாவது நாள் ஆகும்போதெல்லாம் அது ஒருவேளை பொய்யா இருக்குமோன்ற ஒரு எண்ணமும் அவருக்குள்ள ஏற்பட்டிருக்கு. அவருக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் எழுந்தாலும் அந்த கதையை பத்தி யார்கிட்டையும் எதுவும் சொல்லல. அப்படி இருக்கும்போது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. ஆனா ஆறாவது நாள் கேவோட பேக்ல இருந்து கண்டுபிடிச்சு எடுத்த அந்த பேப்பரை ஒரு கொலிக்கிட்ட கொடுத்திருக்காரு அந்த டீச்சர். அதை படிச்சதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் இதையெல்லாம் நம்புறியான்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டிருக்காரு. ஆனா அதுக்கு அவர் எந்த பதிலையும் சொல்லல. அந்த பேப்பரை எடுத்துட்டு மற்ற டீச்சர்ஸ் கிட்டையும் காட்ட போயிருக்காரு அந்த கொலீக். இது நடந்தது அவர் அந்த கதையை படிச்ச ஆறாவது நாள்ல. அன்னைக்கு ஈவினிங் அதெல்லாம் கண்டிப்பா கதையா தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவருக்குள்ளேயே ஒரு சமாதானம் சொல்லிக்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில, அதாவது அவர் அந்த பேப்பரை படிச்ச ஏழாவது நாள் அவர் ஸ்கூலுக்கு வரும்போது கேவோட பேக்ல இருந்து எடுத்த அந்த பேப்பரை பத்தி ஸ்கூல்ல இருந்த ஆல்மோஸ்ட் எல்லா டீச்சருக்குமே தெரிஞ்சிருந்தது. சில டீச்சர்ஸ் மூலமா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே அது தெரிஞ்சிருந்தது. அப்பதான் ஒருவேளை நாம பண்ணது தப்புன்னு கூட அவருக்கு தோணி இருக்கு. பட் அதுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருந்தது. அன்னைக்கு ஈவினிங் அதையெல்லாம் சமாளிச்சுட்டு எப்படியோ வீட்டுக்கு கிளம்பி இருக்காரு அந்த டீச்சர். ராத்திரி ரொம்ப நேரமாகியும் அவருக்கு தூக்கமே வரல.
ஒரு வழியா பன்னெண்டு மணிக்கு மேல அவருக்கு தூக்கம் வந்திருக்கு. அவர் தூங்கின கொஞ்ச நேரத்திலேயே அவருக்கு ஒரு கனவு வருது. அதுல அவர் ஒரு ஸ்கூல் காரிடார்ல இருட்டுல தனியா நின்னுட்டு இருக்காரு. அப்போ தூரத்துல யாரோ நடக்கிற காலடி சத்தம் அவருக்கு ரொம்ப மெல்லமா கேட்க ஆரம்பிச்சது. அண்ட் கடைசியா ஒரு விஷயம், நீங்களும் இந்த கதையை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. ஒரு வாரத்துக்குள்ள மறந்துருங்க முடிஞ்சா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.